ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்னைக்கு டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே விலாக் தான். ஏன்னா பல்லு ரொம்ப வலியாக இருந்துச்சு. இன்னைக்கு டாக்டர்கிட்ட போயிட்டு வந்திருக்கேன். நாளைக்கு வர சொல்லியிருக்கிறாங்க. பாருங்க, இந்த இடத்துல லேசாக வீங்கியிருக்கு. இந்த இடமே எனக்கு ஒரு மாதிரியா, இந்த மருத்து போகும்போது ஒரு இன்ஜெக்ஷன் போடுவாங்களா, அப்போ எப்படி ஃபீலாக இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. இந்த இடமெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குது, எனக்கு வலியாக இருக்குது. நாளைக்கு போனால் தெரியும் என்ன, நாளைக்கு எக்ஸ்ரே எடுத்துகிட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டாங்க. நாளைக்கு பார்த்துட்டு அப்புறம் ஒரு அடியாக நாளைக்கு என்னென்ன எவ்வளோ செலவானாலும் சரி, நாளைக்கு வந்து அதை சரி பண்ணிட்டு வந்துடலான்னு பார்க்குறேன். நான் பல்லு பிடுங்கிடலான்னு சொன்னேன். என் வீட்டுக்காரர் தான் வேணாம் இருக்கட்டும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் ரெண்டு வருஷமாக அவஸ்தைப்பட்டுக்கிறேன். அதை ஃபில் ப க்ளீன் பண்ணி எடுத்துட்டு கிளிப்பு போடணும். எவ்வளோ காசு அதுக்கு செலவு பண்ணிட்டேன். அப்பயும் நல்லா மாட்டேங்குது. திரும்ப நாளைக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு தெரியல, பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு தே கொஞ்சம் செடிங்கள்லாம் வாங்கிட்டு வந்தேன். அந்த வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சின்ன டே விலாக் தான், சரியா? நாளைக்கு வேணால் நல்ல வீடியோ டேய் நாளைக்கு வந்து நல்ல வீடியோவாக கொடுக்குறேன். ஓகே, அரிசி தான் வந்து எடுத்து போடலான்னு சொல்லி எடுத்துகிட்டு இருந்தேன். பயங்கர வெயிட்டாக இருந்தது. நான் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு சிப் ரெண்டு சிப்பை வாங்கிட்டு வந்தார். ஒரு சிப்பமாக வந்து எக்ஸ்ட்ரா வந்து எடுத்து வச்சுருந்தேன். ஒரு சிப்பை வந்து வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அரிசி ட்ரம்மில் கொட்டி வச்சிடலான்ட்டு இருந்தேன். ஏ பழைய அரிசி இருந்துச்சுல்ல, அதில் சின்ன சின்ன வ பூச்சிங்களாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து நான் என்ன பண்ணேனாக்கா, அதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அரிசி போட்டேன். செவ்வாய்க்கிழமை காலி பண்ணக்கூடாது, நான் அதனால் வந்து போடக்கூடாதுன்னு சொல்லி வச்சுருந்தேன். அப்புறம் இன்னைக்கு வந்து போட்டுடலான்னு தோணுச்சு. சரின்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டே இருந்தால் வேலைக்கு ஆகாது, அதனால் எடுத்து போட்டுடலாம். இதுலேயும் வந்து லேசாக பூச்சி விழுக விழுந்துருச்சு. பழைய பழைய அரிசி போல் அதனால் செக் பண்ணிகிட்டு இருந்தேன். இது மறுபடியும் எடுத்து கொஞ்சம் புடச்சி வந்து எடுத்து போட முடியும். இப்போ எடுத்து போடணும். இப்போ சுத்தமாக அரிசி இல்லை, அதனால் வந்து எடுத்து போட்டுடலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். எனக்கு ரெண்டு மைண்டாக இருந்தது, எடுத்து போ கொஞ்ச நேரம் வெயிலில் போட்டுக்கன்னா எடுத்து போடலாமா, இல்லை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சுத்தம் பண்ணிக்கலாமான்னு ரெண்டு மைண்டாக இருந்துச்சு. அப்புறம் சரி ச நாளைக்கு வெள்ளிக்கிழமை நாளைக்கு பண்ண முடியாது, சனிக்கிழமைனா டைம் கிடச்சதுன்னா கொஞ்சம் அதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அரிசி இப்போதைக்கு வந்து போட்டு வச்சிட்டேன். ஏன்னா வந்து அரிசி ட்ரம்முக்குள்ளே போட்டு வச்சாதான் எடுத்து யூஸ் பண்ணுறக்கு நல்லாயிருக்கும். அங்கங்கே வந்து வச்சுக்கிட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்க முடியாது. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு போட்டு வச்சாச்சு. அப்புறம் வந்து காலைல சாப்பாடு வந்து சாப்பாடு வச்சு பருப்பு தான் கடைஞ்சிருந்தேன். பாலக்கீரை வாங்கிட்டு வந்திருந்தேன்ல, அதை தான் கடைஞ்சிருந்தேன். ப முதல்ல பசங்களுக்கு போட்டு கொடுத்துடலாம். எனக்கு பல்லு வலியில் வந்து சாப்பிடவே முடியல. அப்படியே பேசாமல் அந்த சாப்பாடு நல்லா பிசைஞ்சு தண்ணியாட்ட கொஞ்சம் நல்லா கெட்டியாக கொஞ்சம் லூஸாக வந்து நல்லா பிசைஞ்சு அப்படியே முழுங்கிட்டேன். என்னால் பல்லு மேலே இன்னொரு பல்லு பட்டாலே வந்து பயங்கரமாக வலிக்குது. அதனாலேயே வந்து எனக்கு எதுவுமே சாப்பிட முடியல. ரொட்டி அதனால தான் செய்யலை. பசங்களுக்கு மட்டும் அளவாக செஞ்சு கொடுத்துட்டு கம்முன்னுட்டேன். சரி சாயங்காலமாக தான் அவங்களுக்கு ரொட்டி செஞ்சு கொடுக்கலான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். நம்மளுக்கு வேணும்னா கூட வேறு ஏதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பாப்பா பாருங்கள் சூப்பராக இருக்குதான் சாப்பிட்றதுக்கு. எதுக்கு எடுத்தாலும் இப்போ ஒரு இதை ஒரு ரியாக்ஷன் கொடுத்துட்றா கேமரா முன்னாடி.
சாப்பிட்றாளா இல்லையா, ஆனால் சாப்பிட்டா இன்னைக்கு பருப்பு கே இதெல்லாம் வந்து எல்லாம் போட்டு சாப்பிட்டா. காரம் வைக்கிறது இல்லைல்ல, அவங்க அப்பா இருந்தால் வந்து காரசாரமாக சாப்பிடுவார். அதனால வந்து கொஞ்சம் காரசாரமாக வச்சு கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ எங்களுக்கு மட்டும்தானே, அதனால இவங்களுக்கு வந்து காரமே போடாமல் வந்து ரெண்டே மிளகா கிள்ளி போட்டு அப்படியே வந்து தாளிச்சு கொடுக்குறேன். அதனால வந்து காரம் இல்லாதனால சாப்பிட்டுக்கிறாங்க. ரெண்டு பேர்த்துக்கு இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுத்துட்டா வந்து சாப்பிட்டுக்காங்க அவங்க அவங்க. இல்லைன்னா வந்து பிசைஞ்சு கொடுமா ஊட்டி விடுமான்னு சொல்லி ட்ராவடி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் எல்லாம் பிசைஞ்சு கொடுத்துட்டு அவங்களும் சாப்பிட்டுக்குவாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால மிளகா வந்து இந்த மாதிரி கிள்ளிக்கிறது. நிஜமாலுமே சாப்பிடும்போது பல்ல கடிச்சிட்டு அப்படியே முழுங்குன லபக்கு லபக்குன்னு சொல்லிட்டு. என்ன பருப்பு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக பண்ணியிருந்தேன். கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் இப்படி இருந்தால் தான் இந்த பசங்களும் சாப்பிட்றாங்க. கொல கொலன்னு இருந்ததுன்னா சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. நானும் எவ்வளவோ இவங்களுக்கு சொல்லி பார்த்தேன். அப்புறம் வந்து மாத்திரை சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுத்துட்டு இருந்தேன். பாப்பா தான் வந்து அம்மா அந்த சா கொஞ்சம் நான் மேங்கோ ஜூஸ் பண்ணி தரேன் குடி அப்படின்னு சொல்லிட்டு வச்சா சரி பண்ணா. மேங்கோ ஜூஸு பண்ணி கொண்டு வந்து கொடுத்தா, குடிமா குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் படு அப்படின்னா. ஏன்னா சாயங்காலம் நாலு மணிக்கு தான் நான் டாக்டர் வருவாங்க, நாலு மணிக்கு போகலான்னு சொல்லிட்டு கம்முன்னு குடிச்சிட்டு படுத்துக்கிட்டேன். அப்புறம் நாலு மணிக்கு கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிருந்தேன். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வர வழி தான் இது. இந்த வழியாக தான் போயிட்டு வரணும். குருதுவார்னு சொல்லுவாங்க, குருதுவாரில் தான் ஹாஸ்பிட்டல் இருக்குது. அங்கே போய் செக் பண்ணிட்டு வந்துட்டு அப்புறம் மெயின் சென்டர் வந்து இது இங்கே வந்து வச்சு அனுப்புவாங்க. இங்கே வந்து டாக்டர் கிளீனிங்கெல்லாம் கீழே தான் இருக்குது, இந்த பேஸ்மெண்ட்டத்தில் தான் இருக்குது. ஸோ இங்கே நாளைக்கு வர சொல்லிட்டாங்க, நாளைக்கு டேரெக்டாக வர சொல்லிட்டாங்க. நாளைக்கு இங்கே வந்துடுவான். நர்சரி செடி தான் பார்த்துட்டு இருக்கேன். பாருங்கள், வாழை மரமெல்லாம் எவ்வளோ பெருசு பெருசாக வச்சுருக்காங்க. தண்ணி இப்போ வந்து இதில் குடத்துல வந்து வச்சுருக்குறாங்க. அந்த மண் பானைங்கள்லாம் வச்சுருந்தாங்க. செடிங்கெல்லாம் கம்மியாக தான் இருந்தது. இந்த இடத்துல நல்லா இருக்கு, அதனால வந்து பூ இந்த இடத்துல இவங்களுக்கு சரியாக பூக்க மாட்டேங்குது போல். நான் ஃபர்ஸ்ட் இந்த செடியை பார்த்துட்டு தொட்டாஞ்சினிங்க மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொட்டு பார்த்தேன். இது சுருங்கிருச்சு, இது என்னடா தொட்டாஞ்சினிங்கெல்லாம் விற்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் தொட்டு ஆச்சரியமா பார்த்துட்டு இருந்தேன். மல்லிப்பூ, குண்டு மல்லிப்பூ எனக்கு பார்த்ததுமா ஆசையாயிருச்சு. சரின்னு சொல்லிட்டு வாங்கலான்னு தான் தோணுச்சு. இங்கே பாருங்க எவ்வளோ முக்கு அழகா இருக்குன்ட்டு. இது வாங்கிக்கலான்னு தோணுச்சு. பார்த்துக்கிட்டே இருந்தேன். பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் ரோஸ் செடி தான் வாங்கலான்னு வந்தேன். செவன் டேஸ் ரோஸ் தான் வாங்கலான்ட்டு இருந்தேன். செம்பருத்தி பூச்செடி வந்து சொல்லியிருக்கேன், வந்துருச்சுனாக்கா அப்புறம் கொண்டு வந்து வச்சுக்கலாம். நான் வந்து எந்த செடி நல்லா இருக்குதுன்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருந்தேன். பூ இருந்ததுன்னா பார்க்கறக்கு அழகா இருக்கும். சரி இந்த செடி வாங்கலாம் அந்த செடி வாங்கலாம்னு ஒரு ஐடியா வரலும். அந்த பூ இல்லாத தொட்டி எனக்கு எந்த செடி வாங்குறதுன்னே தெரியல. மருதாணி செடி மாதிரியே இருந்துச்சு அதை பார்க்கறதுக்கு. மருதாணி செடி என்னன்னு கேட்டாக்கா இல்லை அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்மளும் பிடிச்ச ஒரு நாலு செடி வாங்கிட்டு வந்தேன். இந்த செடி தான் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து ரெட் கலர் ரோஸு. இது வந்து நம்ம குண்டு மல்லி வாங்கிட்டு வந்திருக்கிறேன். நல்லா இருக்கு பாருங்க, மொக்கு விரிகிற மாதிரியே இருக்கு. இது வந்து seven days rose white colour. இது வந்து பன்னீர் ரோஸு. சரி இது வந்து நம்ம வெயிலுக்கு தாங்க, இது எப்படி வச்சாலும் வந்துடும். ஸோ அதனால நாலு செடி வாங்கிட்டு வந்தேன். இனி நாளைக்கு மாடி தோட்டத்தை வந்து ரெடி பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக செடி வாங்கிட்டு வச்சு அதை நீட்டாக பார்க்கலாம், பராமரித்து வைக்கலாம். இல்லைனாக்கா வந்து எனக்கு ஆசை தான். கடிப்பத்தா வந்து பாப்பா ஸ்கூல்லேருந்து பறிச்சுட்டு வந்தா. இப்போதைக்கு இப்படி வச்சிருக்கேன், நாளைக்கு கொண்டு போய் ரெடி பண்ணி வைக்கணும்.
அப்புறம் வந்து மசாலா பொருட்கள் தான் வந்து எல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். இந்த எல்லாமே ஒரே டப்பாக்குள்ளே போட்டு எடுத்து வச்சிட்டேன்ல. என்னை பாப்பாங்கெல்லாம் டப்பா கொண்டு வந்து வைங்க பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டப்பாவும் கொண்டு வந்து வச்சு பிரித்து அதெல்லாம் தொடச்சி பருப்புங்கெல்லாம் கரெக்டாக இதில் எடுத்து போட்டு மசாலா பொருட்கள் எல்லாம் வந்து கரெக்டாக எடுத்து போட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தா அப்பா அவளுக்கு கொடுத்தா எடுத்து எடுத்து வச்சிருவாங்க பாப்பான்னு சொல்லிட்டு. ஏன்னா கொஞ்சம் வந்து இதெல்லாம் தொடச்சிட்டு இதை கொஞ்சம் காய வச்சு எடுத்து வச்சோம்னா கொஞ்சம் நீட்டாக இருக்குங்க. கொஞ்சம் ப பூச்சிங்கெல்லாம் விழுகாது. இந்த மழை சீசனில் இந்த குளிர் சீசனில் தான் வந்து எனக்கு இந்த மாதிரி பூச்சிங்கெல்லாம் விழுந்துருது. அதுக்கு பயந்துக்கிட்டே வந்து நான் ப வெயில கொஞ்ச நேரம் காய வச்சு காய வச்சு இந்த மாதிரி டப்பாங்களை அடிக்கடி கழுவி கொஞ்சம் எடுத்து வச்சுக்குவேன். இல்லைனாக்கா நீட்டாக இருக்காது. அதனால வந்து இந்த மாதிரி ஊர்லேருந்து அம்மா கொஞ்சம் பருப்பெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சாங்க. கொள்ளு, அப்புறம் நம்ம ஊர் ரேஷன் பருப்பு இதெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சாங்க. அதெல்லாம் வந்து ஒரு டப்பா போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். கொள்ளு நான் அம்மா கிட்ட கேட்டே இருந்தேன், அம்மா கொள்ளு ரசம் வைக்கம்மா, கொள்ளு ரசம் வைம்மா அப்படின்ட்டு. அம்மா இந்த பூஜை வந்து பண்ற தொட்டி கொள்ளு வறுக்கக்கூடாதான், வீட்டில் வந்து வறுக்கக்கூடாது கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு எங்கள் அம்மா வைக்கிற கொள்ளு ரசம் ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து கொள்ளு ரசம் வைமா அப்படின்னேன். சரின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா நான் வறுக்க முடியாது, வேணா நீ வேணா ஊரில் கொண்டு போய் எடுத்து செஞ்சு சாப்பிட்டுக்கோன்னு சொல்லிட்டு அந்த கொள்ளு வீட்டில் இருந்த மொத்த கொள்ளு எடுத்து கொடுத்துட்டாங்க. எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாலு கிலோ வரும். அதை கொண்டு வந்துட்டேன். சரி நம்மளுக்கு டைம் கிடச்சதுன்னா ஒரு நாளைக்கு வந்து கொள்ளு வந்து செய்யலாம். எனக்கு எங்கள் அம்மா மாதிரி வைக்கணும்னு ஆசை, பட் எனக்கு அது செய்ய தெரியறதில்ல. அப்புறம் எல்லாத்தையும் இந்த மாதிரி எல்லாம் போட்டு எடுத்து வச்சு இந்த பாப்பாட்ட கொடுத்ததுக்கு கொண்டு வந்து ஸ்லாப்ல வச்சுட்டாங்க. மேலே எல்லாம் எடுத்து வைக்கணும். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன டப்பாங்களா அதெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கணும். நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அந்த கேப்பில் பாருங்க என்னென்ன பண்ணி வச்சிருக்காளுங்கன்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணவே இல்லை. எல்லாம் குட்டி வச்சு குடிச்சிட்டு அப்படி அப்படியே வச்சிருக்கிறாளுங்க. டப்பாங்கெல்லாம் கரெக்டாக அதை அதை இடத்துல செட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு இருந்தேன். நான் வந்து எங்கேயா போகிறேன் பாப்பா கொஞ்சம் க்ளீன் பண்ணுங்கடினாக்கா சரி சரி அப்படிம்பாளுங்க. அப்புறம் பார்த்தாக்கா வந்தால் அந்த விளையாட்டு போக்கில் இந்த சண்டை கட்டிக்கிட்டு இவளுக்கு இதே தான் வேலைத்தனம் பண்ணிட்டு இருப்பாளுங்களே தவிர நான் சொல்லிட்டு போகிற வேலை மட்டும் உருப்படியாக செஞ்சிருக்காது. நான் ஒரு வேளை அப்படி போயிட்டு வரேன்னா கரெக்டாக அந்த மோ ஃபோன் நோண்டிட்டு இருப்பாங்க. இல்லைனாக்கா நான் வர நேரத்தில் தான் வந்து எந்திரிச்சு க்ளீன் பண்ண, நான் பாத்திரம் கழுவுடி அப்படின்னு சொல்லிட்டு போனேன். நான் வர்றபோது தான் அந்த பாத்திரம் கழுவிட்டு இருந்திருக்கேன். கழுவி அப்படி அப்படியே வச்சிருக்கிறா, எடுத்து கமுத்தி கூட வைக்கல. நீ நான் எல்லாம் எடுத்து வச்சுட்டு நீ வந்து சமைக்கல் வேலையெல்லாம் பார்க்கணும். இந்த டப்பாங்கெல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுட்டு இருந்தேன். சின்ன சின்ன டப்பாங்கெல்லாம் இருக்குது, இந்த ஹனி இந்த மாதிரி டப்பாங்கெல்லாம் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் ஒரு நாளைக்கு வந்து க்ளீன் பண்ணணும். இந்த மாதிரி எடுத்து க்ளீன் பண்ணிட்டா கொஞ்சம் நல்லா இருக்குதுங்க. மேலே வச்சிருந்து அந்த கரெக்டாக எடுத்து வைக்கணும். இந்த முன்னாடி நான் எடுப்பேன், அப்படியே முன்னாடியே வச்சிருவேன், எடுப்பேன் முன்னாடியே வச்சிருவேன். எனக்கு அந்த இருக்கிற கெட்ட பழக்கமே அதுதான். ஒரு பொருளை எடுத்தனாக்கா திரும்பி அதே மாதிரி வைக்க மாட்டேன். கிச்சனில் மட்டும் எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு திட்டுவார், சா பெட்ரூமில் மட்டும் சாமான் ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் களைச்சி வச்சிட்டாக்கா அப்படி வச்சுட்டேன் இப்படி வச்சுட்டேன்னு சண்டை கட்டுவீ இல்லை, இப்போ கிச்சன் நீ மட்டும் என்ன உருப்படியாக வச்சிருக்க அப்படிம்பாரு. காலைல ஏதோ ஒரு அவசரத்தில் நம்ம வேலை செய்கிற இதில் அப்படி அப்படியே வச்சிருவோம். அதுக்கு ரெண்டு திட்டு விழுகு எனக்கு. அது எட்டி பக்கமாக இருந்தானா ஒரே மாதிரி வைக்கலாம். இவ்வளோ ஹைட்டில் வேற வச்சுட்டா அந்த ஸ்லாப் கல் வச்சுட்டாங்களா, எனக்கு வந்து அது கஷ்டமாக இருக்குது. மேலே தூக்கி ஏறி எடுக்கவும் பிடிக்கவும்.
ரொம்ப சிரமமாக இருக்குது. அப்புறம் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன் ஒரு வழியாக. இப்போ பாருங்கள் கொஞ்சம் நீட்டாக இருக்குது எல்லாம். பா அதெல்லாம் கரெக்டாக அதெல்லாம் எடுத்து வச்சிட்டேன். அப்புறம் பாத்திரமெல்லாம் எடுத்து க கமுத்தி வச்சிட்டேன். அரபி தான் வந்து பொரியல் பண்ணலான்னு சொல்லி எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இங்கே பாருங்க, ஒரு சிலது வந்து அரபி வந்து கெட்டு போயிருந்தது. அவரு வாங்கிட்டு கொடுத்தது. நான் வாங்கிட்டு வந்திருந்தா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்கும். இதை செய்யலாம் செய்யலான்னாக்கா அது அதுக்குன்னு வந்து ஒவ்வொரு காய்க்கும் கெடுற மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை எடுத்து எடுத்து ஃபஸ்ட் செஞ்சுட்டு இருந்தேன்னா அப்புறம் என் வீட்டுக்காரர் திட்டுறாரு, ஏண்டி இப்போ பருப்பு கிருப்பெல்லாம் செஞ்சியா, ஒன்றா காய் மட்டும் ரெண்டு மூணு காய்களை செஞ்சுட்டு இருக்கிற அப்படின்னா, கீ காய்ங்கெல்லாம் வந்து கெடுற மாதிரி இருந்துச்சு, அதனால வந்து செஞ்சு சா செஞ்சுட்டேன். முதல்ல வந்து அவர் பருப்பு அவர் காய்ங்கன்னா ரெண்டு பண்ணுவேன். இப்போ அவர் இல்லையா, இந்த பசங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒன்று காய் பண்ணுறது இல்லைனாக்கா பருப்பு பண்ணுறது. அப்புறம் எல்லாம் கழுவி எடுத்து குக்கரில் வச்சு வச்சுட்டேன் பருப்பு.
இன்றைக்கி சின்ன டே விலாக் தான் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி என்னால் ஒன்றும் பண்ண முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது. இந்த வலியில் ஒன்றுமே காலையிலேருந்து எனக்கு தோணவே இல்லை, வீடியோஸ் எடுக்கவே தோணலை. சரி இன்னைக்கு கொடுக்க வேணாம்னு தான் நினச்சேன். பட் என்னால் வந்து கொடுக்காம இருக்க முடியல. ஆட்டோமேட்டிக்காக தினமும் வீடியோஸ் போட்டு போட்டு ஐயோ டைம் ஆயிடுச்சே, வீடியோ கொடுக்கணுமே வீடியோ கொடுக்கணுமேங்கிற எண்ணம் வந்து மைண்ட்குள்ளே வந்துருச்சு. அதனால் வந்து தான் இப்போ வீடியோஸ் எடுத்துகிட்டு இருக்கிறேன். நாளைக்கு வந்து நல்ல வீடியோவை கொடுக்குறேன். ஓகே, நாளைக்கு வந்து செடிங்கெல்லாம் வைக்கிற வீடியோஸ் எல்லாம் இருக்குது. நான் நாளைக்கு அந்த வீடியோ பார்க்கலாம். அப்புறம் அரபி பொரியல் வந்து நான் Shorts இல் கொடுக்குறேன். ஓகே சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.